பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா இது, பூவாடை வீசி வர.
CINEOLI நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் திரைப்பட பாடல்களை எடுத்துக்கொண்டீங்கன்னா யார் அதில் சக்கரவர்த்தினா எல்லாருக்குமே, ஏன் ஒரு சின்ன பிள்ளைக்கு கூட தெரியும் திரு T.M.செளந்திரராஜன் அவர்கள். இப்போ யாராவது ஒருத்தர் புதுசாக பாடணும், பாட்டில் சாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்கள பாராட்டுறதுக்கு சொல்கிறது T.M.செளந்திரராஜன் மாதிரி பெரிய ஆளா வாடா அப்படின்னு. இல்லாட்டி கேலி பண்ணுறதுக்கு சொல்லுவாங்க, நீ என்ன பெரிய T.M.செளந்திரராஜனான்று. அந்தளவுக்கு இசையும் அவரும் ஒன்றி போய் இருக்கிறார்கள். அவருடைய புதல்வர் தந்தையின் இசைப்பணியை பல நாடுகளில் பல மேடைகளில் தொடர்ந்து இன்னும் ஆற்றிக்கொண்டிருப்பவர் திரு T.M.S.பால்ராஜ் அவர்கள். நமது ஐஎஸ்எஸ் ஐஎஸ்எஸ் கலையகத்தின் கலையகத்தில் சினிஒலிக்காக பிரத்யேகமாக வழங்கும் நேர்காணல் இது. வணக்கம் சார்.
வணக்கம். சினி ஒளி நேயர்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், நீங்கள் பல மேடைகள் பல நாடுகளில் போய் பாடியிருக்கீங்க சார். ஆனால் எல்லா மேடைகளிலும் தவற விடாமல் பாடுற ஒரு பாடல் எப்படியும் உங்களுக்கு ஒரு மனசுக்கு நெருக்கமான ஒரு பாடல் இருக்கும், உங்களுடைய தந்தையின் பாடல். அதை ஒருக்கா எங்களுக்காக
நிச்சயமாக ஏன்னா எல்லா நாடுகள்லையுமே எங்கள் அப்பாவோட இணைந்து பாடக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த பாடல் நிச்சயதாம்பலம் என்ற படத்தில் வரும் ஒரு பாடல், இனிமையான பாடல் அது.
எங்களுக்காக ஒரு நாலு வரி.
நேயர்களுக்காக நான் பாடுகிறேன் கட்டாயம். பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா இது, பூவாடை வீசி வர பூத்த பருவமா, பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா, பாலாடை போன்ற முகம் மாறியதேனோ, பனி போல நாணமதை மூடியதேனோ, பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா.
மிகவும் அருமை சார். உங்களுடைய தந்தை இன்னும் உங்கள் குரலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
நன்றி நன்றி.
எனக்கு என்ன கேட்கணும்னா சார், முதல் முதல்ல நீங்கள் பாடக்குள்ள பாடணும் அப்படின்னு வரக்குள்ள, இல்லாட்டி உங்களுக்குள்ள ஒரு இசை திறமை இருக்குன்றது நீங்கள் வெளிக்காட்டக்குள்ள உங்களுடைய தந்தையிடமிருந்து வந்த பாராட்டு அல்லது விமர்சனம், அதாவது இந்த மோதிர கையால் குட்டு வாங்குறதுன்னு சொல்லுவாங்க தானே, அந்த மாதிரி இப்படி பண்ணாதடா அப்படின்னு சொன்ன மாதிரி, இல்லாட்டி அருமையாக பண்ணுறியேப்பா அப்படின்னு சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு அனுபவம் எங்களுக்காக பகிர்ந்து கொள்ளுங்க.
ஆமாம் ஆமாம். அப்பா வந்து ஒரு லெஜெண்ட். அவர் அவரை உதாரணமாக வச்சு பாடுறதுங்கிறது அவரோட சமமாக அவருக்கு சமமாக பாடுறதுங்கிறது நடக்காத காரியம் ஆக்சுவலாக.
ஆமாம், நிச்சயமா.
ஸோ அவர் தன்னை பா போலவே வரணும்னு எதிர்பார்க்குறதும் ரொம்ப ஒரு தவறான ஒரு கருத்தை தான் நான் நினைப்பேன் ஆக்சுவலாக. ஏன்னா முடியாது.
ஆ ஓகே, முடியாது, நிச்சயமாக முடியாது.
அதனால் அவர் நிறைய எங்கள்கிட்ட குறைய தான் சொல்வார். ஏன்னா நல்லா வரணுங்கிறதுக்காக. அதில் சொன்ன சில வார்த்தைகள் என்னால், ஏன்னா முதல் முதல்ல நான் அவரோட சேர்ந்து பாடினதும் இலங்கையில் தான். அது பெரிய மறக்க முடியாத ஒரு எல்பின்ஸ்டன் தேட்டரில் தான் பாடினேன் ஃபஸ்ட்டு நினைக்கிறேன்.
சூப்பர் சார். ம்.
அதில் ரொம்ப அருமையாக அமைஞ்சது அந்த கச்சேரி. ரொம்ப நல்லா பாடினடான்னு அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு புகழாரம் சூ சூட்டினார் அப்பா.
அப்படி அவர் முதல் முதல்ல நல்லா பாடினப்பான்னு சொல்லக்குள்ள உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
உண்மையில தான் சொல்கிறேன், எனக்கு அப்பாவாக அப்போ தோணலை. ஏன்னா அவர் பெரிய ஒரு ஜீனியஸ். அவர் அவர் சொல்கிறாருங்கிற போது அதுதான் எனக்கு ரொம்ப பாராட்டு.
ஆமாம்.
ஏன்னா அவர் அவ்வளோ சீக்கிரமாக யாரையும் பாராட்ட மாட்டார். அதுதான்
உங்கள் அப்பாவுடைய குரல், அந்த குரல் வளம், அந்த ஏற்ற இறக்கங்கள் எல்லாம் உங்களுக்கு அப்படியே வாச்சிருக்கு. இந்த இது ஒரு பாக்கியம்னு கூட சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு தந்தையிடம் இருக்கிற திறமை வராது, ஒரு சிலருக்கு தான் அந்த பாக்கியம் கிடைக்கும். அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதை நீங்கள் எப்படி நினை உணர்றீங்க?
அப்பாவோட குரல் அமைஞ்சிருக்கிறது எங்களுக்கு பாக்கியம் தான் உண்மையிலே. ஆனால் திரை உலகத்துக்கு அது ஒரு மைனஸாக இருக்குது. ஏன்னா அதே குரல் பாடுறதுக்கு அவரே இருக்கும்போது நீங்கள் எதுக்குங்கிற ஒரு கேள்வி இருக்கிறதுனால அது சில மைனஸாகவும் ஆகிடுது சில நேரங்களில்.
உங்களுடைய தந்தையின் பாணியிலிருந்து உங்களுக்குன்னு ஒரு தனி பாணியில் நீங்கள் மேடையில் பாடின அனுபவங்களை சொல்லுங்க.
நான் முதல் முதல்ல அண்ணன் என்னடா தம்பி என்னடா ஒரு படத்தில் பாடியிருக்கேன், மூணு பாடல் பாடியிருக்கிறேன். அது வந்து அப்பாவோட மாறி தான் இருக்கும் டெஃபினட்டாக அந்த குரல். அப்பாவோட
எங்களுக்காக ஒரு இரண்டு வரி.
பப்பர பப்பரப்பாம் பாட்டுல நாம் பாட வந்ததொரு கூத்துல, பப்பர பப்பரப்பாம் பாட்டுல நாம் பாட வந்ததொரு கூத்துல, தாளம் தட்டி நான் பாட போறத நல்லா கேட்கணும் நாட்டுல, பாட்டுல கூத்துல நாட்டுல நடப்புல பப்பர பப்பரப்பாம் பாட்டுல. இதான் பாடினது முதல் முதல்ல பாடினது திரைப்படத்தில்.
Super sir, super sir.
அது என்ன?
உங்களுடைய தந்தை வந்து எம்ஜிஆர், சிவாஜி போன்ற மாபெரும் நடிகர்களுடைய அனைத்து திரைப்படங்களையும் அவர் தான் பாடியிருக்காரு. அது மூலமாக வந்து இப்போ திரைப்படங்களை பார்க்க முடியாதவர்கள் கூட எம்ஜிஆர் இப்படித்தான் இருந்திருப்பாரு, சிவாஜி இப்படித்தான் இருந்திருப்பார் அப்படின்னு உங்களுடைய தந்தையின் குரலை வச்சு தான் மனசுக்குள்ள கற்பனை பண்ணி கொள்வாங்க. அப்படிப்பட்ட திரையுலக திரையுலகத்தில் சாதிச்சு மிகப்பெரிய ஒரு நிலையில இருக்கும்போது கூட அவர் பக்தி பாடல்கள் நிறைய பாடியிருக்காரு.
ஆமாம் ஆமாம்,
அந்த இருவெட்டுக்கள், கெசட், அந்த மாதிரி முருகன் பக்தி பாடல்கள், விநாயகர் பக்தி பாடல்கள் நிறைய வெளியிட்டிருக்காரு. ஸோ அவருடைய ஆன்மீக அனுபவங்கள் பற்றி எங்களுக்கு கொஞ்சம் விளக்குங்க.
நிச்சயமாக இது ஊரறிஞ்ச விஷயம். அப்பா முருக பக்தருங்கிறது.
ஆமாம்,
அவர் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பாடல்களுக்கு சொந்தமாக அவரே இசையமைச்சு பாடின பாடல்கள்லாம் பக்தி பாடல்கள் எல்லாமே.
ஆ
அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா நீங்கள் பாடினீங்களே, கற்பனை என்றாலும் கற்சில் என்றாலும் அழகென்ற சொல்லுக்கு முருகா, கற்ப கற்பகவல்லியின் பொற்பதங்கள் பிடித்த இந்த மாதிரி பாடல்கள்லாம் அவர் இசையமைத்து பாடிய பாடல்கள் தான் அது.
ஆமாம், நிச்சயமா. அது மண்ணானாலும் திருச்செந்தூர். ஆமாம், நிச்சயமா.
மிகவும் இதுவரைக்கும் பிரபலமாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் இன்னும் காலத்தால் அழியாத பாடல்கள் அவைகள்.
இப்போ கூட எந்த கோயில்லையும் அழியாத பாடல்கள், ஐயாவுடைய பாடல்களை தான் கோயிலில் கூட இப்பயும் போட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
உங்கள் கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது நிச்சயமாக ஒரு பெருமையான தருணம் இது. உங்களுடைய தந்தையுடைய அனுபவங்கள், உங்களுடைய தனிப்பட்ட பிரத்யேகமான அனுபவங்கள் அப்படின்னு சொல்லி இசை ஆர்வலர்கள், இசை ஆர்வமுள்ள அனைவருக்கும் ஒரு நல்ல பயனுள்ள விடயம் இது. நீங்கள் நிறைய வெளிநாட்டுக்கு போயிருக்கீங்க, கிட்டத்தட்ட நூறு நாடுகளுக்கு போயிருப்பீங்க.
ம்.
உங்களுடைய தந்தையின் காலத்திலையும் சரி, இந்த காலத்திலையும் சரி, நீங்கள் போகிற பயணங்களில் உங்களுக்கு கிடைக்கிற அனுபவங்கள், அதாவது நிச்சயமாக ஒரு லெஜெண்ட் அவருடைய மகன் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு அதுக்கான ஒரு தனி அங்கீகாரம் இருக்கும். ஆனால் அதை தவிர்த்து நீங்கள் பாடி உங்களுடைய திறமையை பார்த்தா பிறகு அதுக்குன்னு ஒரு தனி அங்கீகாரம் கிடைச்சிருக்கும். ஸோ அந்த அனுபவங்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.
நான் அதிகமான வெளிநாடுக்கு அப்பா கூட தான் நிறைய போயிருக்கிறேன். அதுலேயும் உங்கள் குறிப்பிட்டு சொல்லணுன்னா ஒரு அறுபது வாட்டிக்கு மேலே இங்கே தான் வந்திருக்கிறேன்.
இலங்கை
கொழும்புக்கு தான், இலங்கைக்கு தான் அதிகமாக வந்திருக்கிறேன். ரொம்ப அருமையான ரசிகர்கள். அப்பா மேலே அவங்க அதிக பக்தி கொண்டு இருக்கிறாங்க. அதாவது அது ரசிப்புத்தன்மை இல்லாமல் அவர் மேலே ஒரு அதிகமான ஒரு பற்று மாதிரி பக்தி, அது அப்படி தான் இருக்கிறாங்க அவங்க.
நிச்சயமா இல்லை பக்தின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இசை கடவுள்ன்ட்டு தான் நாங்கள் T.M.S ஐயாவை இங்கே பார்க்குறவங்க.
அதே தான் அப்படி தான் பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா நான் பார்த்த அந்த கடல் போல் திரண்டு வந்த கூட்டங்களெல்லாம் பார்த்துருக்கேன். அப்பாவை பார்க்கணுங்கிறதுக்காக வந்தவங்களாம் நிறைய அதிகம்.
நிச்சயமா. அதாவது இந்த காலத்துல யூடியூப், ஃபேஸ்புக் அப்படின்னு இணையதளங்கள் நிறைய இருக்கு.
ம் அந்த காலம் இல்லை. அதான் அதான்
அந்த காலத்துல அது கூட இல்லை. அப்படிப்பட்ட ஒரு காலத்துல கடல் போல ஒரு மக்கள் ஒரு பாடகரை தேடி வர்றது, அதாவது இப்ப நடிகர்கள் டிவிக்கு முன்னால வந்து, இந்த தொலைக்காட்சி தியேட்டருக்கு முன்னால வந்து முகம் தெரியும்.
வர்றதுங்கிறது. ஆமாம். ம்
ஆனா ஒரு பாடகர் முகம் தெரியாம பின்னணி பாடி அவருக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறதுன்றது ஒரு சாதனை தான்.
இல்லை, சாதாரண ஒரு பாடகரை பார்த்தோன்னா ஹாய் அப்படி தான் எல்லோரும் விஷ் பண்ணுவாங்க. ஆனால் அப்பாவை பார்த்து அப்படி யாருமே அப்படி விஷ் பண்ணது கிடையாது. ஏன்னா அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு அவரை ஒரு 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 இசை கடவுளாக தான் நினச்சிட்டு இருந்தாங்க அவங்க.
ஆமா, நிச்சயம் ஒரு கடவுளா தான் நினைச்சிட்டு இருக்காங்க.
அந்த மாதிரி அப்படி நான் போயிட்டுருக்கிற காலங்களில் இந்த அமெரிக்காவிலையும் கனடாவிலையும் எனக்கு அதிகமான ஒரு வரவேற்பு இருந்தது. தான் அதாவது அப்பா பாடிட்டு இருக்கும்போது கூட இன்டர்வலில் வந்து, சார் நீங்கள் பாட்டு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, நீங்கள் பாடுங்க கொஞ்சம், அவர் மகன் பாட வைங்க, ஏன்னா உங்களுடைய இளமையான குரல் அவர்கிட்ட இருக்குது, கொஞ்சம் தயவுசெய்து அவர் பாட வைங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ஆ
ஆஹா அப்படின்னு வர அப்பா. அந்த மாதிரியெல்லாம் ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சிகள் அந்த நேரத்தில் நடந்தது. அதே போல் துபாயில் எம்எஸ்வி சாரோட இசை நிகழ்ச்சியில் அவரே ரொம்ப அவர் என்ன சொல்கிற உணர்ச்சிகரமாக இருந்து அவர் பேசினார். அதை அதாவது இப்படி ஒரு மக தந்தையும் மகனும் சேர்ந்து பாடுற ஒரு காட்சியை பார்க்குறது எல்லாருக்கும் கிடைக்காது.
கிடைக்காது,
அதுவும் என்னுடைய மேடையில் தான் அவங்க முதல்ல பாடுறாங்கன்னு அவர் சொல்லி, அதாவது மகன் எப்படி பாடுறாங்கிறத அப்பா ரசிக்கிறதுக்கு, அப்பாவோட சேர்ந்து மகனும் அதை ரசித்து கேட்குறதுக்கு ஒரு உண்டான வாய்ப்பு அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப நெகிழ்ந்து அவர் சொன்னார்.
ரசிக்கிறது. ஆமா, அதுவும் அதே மாதிரி ஒரு குரல் வளத்தோட.
அதை அதெல்லாம் மறக்க முடியாத சம்பவங்கள் இதெல்லாம்.
இப்போ உங்களை பற்றி ஒரு கேள்வி சார்.
சொல்லு.
உங்களுடைய தந்தை வந்து தமிழ் ரசிகர்களுக்கு, தமிழ் இசை ரசிகர்களுக்கு ஒரு கடவுள் மாதிரி இருந்தால் கூட தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி வரைக்கும் அவர் நிறைய பாடல்கள் பாடியிருக்காரு. நீங்கள் வந்து பிற மொழிகளில் முயற்சி செஞ்சுருக்கீங்களா சார்?
ஆக்சுவலாக நான் ஒரே ஒரு தெலுங்கு படத்தில் பாடினேன். பட் அந்த பாடல் வந்து படத்தில் இடம் பெறலை. ஆக்சுவலாக
ஏற்கனவே சொன்ன மாதிரி கடவுளையே கட்டி போடக்கூடிய குரலுக்கு சொந்தக்காரர் நம்ம ஐயா. எங்கே பார்த்தாலும் கல்யாண வீட்லேயும் சரி கோயில்லையும் சரி அவருடைய பாடல்கள் இல்லாமல் இருக்காது. ஏனென்றால் நாங்கள் கோயிலுக்கு போகிறதே மனம் லயிக்கப்பட்டு அதோட கடவுளோட ஒன்றி போகிறதுக்கு தான். ஆனால் இந்த காலத்தில் அங்கே கூட ஒரே சத்தமும் சச்சரவுமாக தான் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை மாற்றக்கூடிய ஒரு வல்லமை அவருடைய இசைக்கு இருக்குது. மனசை அமைதிப்படுத்தும். அப்பேற்பட்ட ஒரு அமைதியப்படுத்தக்கூடிய ஒரு தெய்வீகமான இசையை வழங்கியவர். அந்த இசையை உங்கள் மூலமாக கேட்கணும்னு ஆசைப்படுறோம். ஒரு பக்தி பாடல் தந்தை பாடியது.
பக்தி பாடல் கட்டாயம் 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 பாடணும். ஏன்னா பக்தி பாடல் கச்சேரி நிறைய பண்ணியிருக்காரப்பா.
ஆமாம்
அதில் நான் போனது எனக்கு ஒரு இசை பயிற்சி கூடமாக இருந்தது எனக்கு. ஏன்னா அவர் தன்னுடைய ஸ்டைலில் எப்படி பாடணுங்கிறத எங்களை பாட வச்சுக்கிட்டே இருப்பார் அந்த மேடையில் தான் இசை. ஏன்னா அது வந்து இப்படி தான் பாடணுங்கிற ஒரு ஸ்ட்ரக்சர் கிடையாது அந்த பக்தி பாடல்களில். தன்னுடைய கற்பனையிலே அவர் பாடி அதை பாடி நீ இந்த இந்த மாதிரி பாடு, இந்த சங்கதியெல்லாம் இப்படி பாடணும் அப்படி சொல்லி மாற்றி மாற்றி பாடி காமிச்சிட்டு இருப்பார்.
ஆ ஆமாம்
அதை நான் பாடுவேன். அதுவே எனக்கு ஒரு பயிற்சி தரக்கூடிய ஒரு இடமா அமைஞ்சது அது. அதில் அப்பா பாடின நிறைய பாடல்கள் பக்தி பாடல்கள் இப்படி தாங்கிறது இல்லை. இன்றைக்கி நான் பாடினாலும் இந்த கற்பகவல்லின்னு பாடும்போது இருக்கிற ஒரு திருப்தி எனக்கு வேறு அந்த பாடலையும் கிடைக்கிறது இல்லை. ஏன்னா அப்படி ஒரு அருமையான பாடலாக இருக்குது.
ஆ நிச்சயமா ரெண்டு வரி பாடுங்க சார்.
அதை நான் ஒரு நாலு லைன் பாடி காமிக்கிறேன். கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. தேவி கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா.
அருமை சார். இப்போ நீங்கள் கேட்டுட்டு இப்போ நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தான் எனக்கு ஒரு விடயம் ஞாபகத்துக்கு வந்தது. என்னென்னா அவர் திரை இசை திரை திரைப்படங்களுக்கே ஆயிரக்கணக்கான பாடல்கள் பாடியிருக்காரு. அதுபோக தமிழ்நாட்டிலையும் சரி உலகம் முழுக்க சரி கச்சேரிகள் கச்சேரிகள் அப்படின்ட்டு ஓய்வில்லாமல் சுற்றுறவர் உங்களோட தந்தை.
ஆமாம்.
அவர் வந்து உங்களுக்கு உங்களுக்காக ஒதுக்க ஒதுக்கப்பட்ட நேரத்தில் உங்களோட தனிப்பட்ட நேரங்களில் அவருடைய அனுபவங்கள் எந்த மாதிரி இருந்தது?
ம்.
ஒரு குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலங்கள் அவர் ஓய்வு இல்லாமல் உழைத்தவர்.
நிச்சயமா. ம்
இசைக்காக இசைப்பணி தொடர்ந்து ஒரு நாள் கூட அவர் வீட்டில் இருந்ததில்லை. நாங்கள் எழுந்திருக்க முன்னாடி அவர் எழுந்து போயிடுவார், ரெக்கார்டிங் போயிடுவார். திருப்பி நாங்கள் தூங்கின பிறகு தான் அவர் ரெக்கார்டிங் முடிச்சுட்டு வருவார். அந்த காலங்களில் இப்போ இருக்கிற வசதிகள்லாம் கிடையாது.
ஆமாம்.
ஸோ அது ஒரு ரெண்டு பாட்டு எடுக்கிறதுங்கிறது அவ்வளோ நேரம் ஆகுங்கிறது தான். பன்னெண்டு மணி கிட்டத்தட்ட வீட்டுக்கு வருவார். அந்த மாதிரி காலங்கட்டில் ஏதாவது ஞாயிற்றுக்கிழமையில் அவருக்கு ஓய்வு இருக்கும்.
அதுவும் ஒரு டேக், ஒரு மிஸ்டேக் விட்டால் ஒரு திருப்பியும் முழுமையாக பாடணும்.
ஆமாம் ஆமாம் மு மு முழுமையாக பாடணும். அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள்லேருந்து உழைத்தவர் அவர். ஓய்வுன்னு கிடைக்கிற நேரங்களில் எங்களோடெல்லாம் சேர்ந்து கேரம் போர்டெல்லாம் விளையாடுவார். சமைச்சு அவரே வீட்டில் சமைச்சு அதெல்லாம் நாங்கள் சாப்பிட்றது கண்டு சந்தோஷப்படுறவர் அவர் அப்பா. அது நல்லா இருக்குன்னு சொன்னால் அவர் அதை விட ரொம்ப சந்தோஷமாக அதை பகிர்ந்துக்குவார். அது எங்களுக்கு அதுதான் எங்களுடைய அவர் கூட நேரம் பகிர்ந்துக்கிற ஒரு ஆமாம்
அவரோட பகிர்ந்து கொண்ட அனுபவங்கள், அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கைன்றது உங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்ச விடயம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சில நேரங்களில் சொல்லுவார், அப்பாவோட இளமை காலங்களில் வ வறுமை காலங்களில் அவர் எப்படி வந்தோம் போனோங்கிறதெல்லாம் அவர் அப்போது சொல்லிக்கிட்டு இருப்பார்.
ஓ நாங்களும் கேள்விப்பட்டிருக்கோம் சார், அந்த கோயிலில் எல்லாம் அவர் பாத் அந்த
ஆமாம், அந்த கோயில் கோபுரத்துக்கு ரெண்டு கோபுரங்க நடுவில் உட்காந்து பாடிக்கிட்டு இருப்பார் அப்பா. தன்னை மறந்து பாடிக்கிட்டு இருக்கும்போது அந்த கோபுரம் நடுவில் விழுந்துட்டு இருக்கிறாரு. கீழே விழுந்ததும் தெரியாமல் பாடிக்கிட்டே இருந்திருக்கிறார் அவர். அப்புறம் கண்ணு முழிச்சு பார்த்தா கீழே இருக்கிறாரு, எதுவுமே ஆகாமல் அப்படியே அவர் வெளியே வந்திருக்க அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
கீழே இருக்காரு.
ஸோ அந்த பாடலில் அவளுக்கு அவர் ஈடுபாடு எவ்வளோங்கிறதுக்கு அது ஒரு உதாரணம்.
அது உதாரணம்.
வேணும்.
என்னண்டா இப்போ முருகனை பற்றி அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடினாரு. ஆனால் எங்களுக்கு தெரிஞ்ச அருணகிரிநாதர் T.M.S ஐயா தான்.
ம் ஆமாம், அதே தான்.
குரல்லையும் சரி, அந்த அவருடைய அருணகிரிநாதர் படத்துலையும் சரி.
ஆமாம்,
அந்த முத்தைத்தரு பத்தி திருநகை என்றாலே எங்களோட காதுல கேட்கறது T.M.S ஐயாவுடைய குரல் மட்டும்தான்.
உண்மைதான். முத்தை தெரு பத்தி தெருங்கிற திருப்புகழ் பாடலே பிரபலமானது அப்பா பாடின பிறகு தான் அந்த பாடலே மக்களுக்கு, சாதாரண ஒரு மக்களுக்கு கூட, பாமர மக்களுக்கும் போய் சேர்ந்தது அந்த பாடல்.
பாமர மக்களுக்கு அந்த மாதிரி அவர் செஞ்ச இசைப்பணி, ஆன்மீக பணின்றது அதிகம். அருணகிரிநாதர் அப்புறம் பட்டினத்தார்னு ரெண்டு படத்துல தான் அவர் நடிச்சிருக்காருன்னு.
பட்டினத்தார். ஆமாம் ஆமாம், இன்றைக்கி பட்டினத்தார்னு சொல்லிட்டா அப்பா முகம் தான் தெரியும். எப்படி திருவிளையாடல் சிவன்னாலே சிவாஜி தெரியும், அந்த மாதிரி பட்டினத்தார் சொல்லிட்டாலும் அப்பா வந்து தெரியும்.
சிவ சிவாஜி.
அந்த அளவுக்கு அது நல்லா இருக்கும்.
அதாவது எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு அப்படி ஒரு இமயத்தை பற்றி இப்படி ஒரு கலந்துரையாடல் நடக்கிறதே ஒரு மிகப்பெரிய பெருமையான விடயம்.
கட்டாயமாக கட்டாயமாக.
உங்களுடைய அப்பாவுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி சொன்னீங்க. நீங்களும் ஓய்வில்லாமல் பல நாடுகளுக்கு சென்று பல கச்சேரிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை ஓய்வு நேரங்களில் நீங்கள் என்ன செய்வீங்க?
அதாவது அப்பாவுக்கு பணி செய்கிறதே எனக்கு அதிகமான வேலையாக இருந்தது.
ஆமாம்,
பாதி காலங்களுக்கு பிறகு அறுபது அறுபத்தி ரெண்டு அறுபதுக்கு அவர் அவருடைய அறுபதாவது வயதிலிருந்து அவருக்கே பணி செய்வதுங்கிறது என்னுடைய பணியாக இருந்தது அதிகமாக. கச்சேரி போகிறதுலேருந்து மற்றபடி என்னுடைய தொழில்கள் நான் பார்க்குறது முடிஞ்ச பின்ன அவரை பார்க்குறதுங்கிறது தான் ஒரு வேலையாகவே நான் வச்சுக்கிட்டு இருந்தேன். அதனால் தனிப்பட்ட முறையில் ப பாட்டை கேட்குறது தான் என்னுடைய ஹாபி.
ஓகே சார்.
அவ்வளோ.
உங்களுடைய குடும்பத்தை பற்றி,
எனக்கு இப்போ இருக்கிறது என்ன, ச ம மனைவி இப்போ தான் சமீபமாக காலமானாங்க. அவங்க இருக்க ஒரு மகன் தான் இருக்கிற, மருமகள் பேரன் அவங்க இருக்கிறாங்க. அம்மா அப்பா, அம்மா சகோதரி, ஒரு சகோதரன் இருக்காங்க.
சந்தோஷமான குடும்பம்.
ஆமாம்,
அருணகிரிநாதர் பற்றியும் திருப்புகழ் பற்றியும் T.M.S ஐயா வழியாக நாங்கள் கற்றுக்கிட்டோன்னு நான் சொன்னேன். CINEOLI நேயர்களுக்காக அந்த திருப்புகழ் ஒரு ரெண்டு வரி.
அது மிகவும் கடினமான பாடல் தான் அது. ஏன்னா அந்த அப்பா அவ்வளோ உச்சரிப்பு அதில் அவ்வளோ ரொம்ப மிக அருமையாக பாடியிருப்பார்.
நிச்சயமா.
என்னோட என்னால் இயன்ற இது அதாவது முடிந்தவரை நான் பாடுகிறேன். நான்
ஓகே சார்.
முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கினை சக்தி சரவண முத்தி குருவித்து குருபர என போதும். முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கினை சக்தி சரவண முத்தி குருவித்து குருபர என போதும். முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து முவர்க்கத்தமரும் அடிப்பேன. முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து முவர்க்கத்தமரும் அடிப்பேன. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகு பொருள் பட்சத்தொடு ரட்சி தருவதும் ஒரு நாளே. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகு பொருள் பட்சத்தொடு ரட்சி தருவதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவிதி கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவிதி கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட. திக்கு பரி அட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக என போத. திக்கு பரி அட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக என போத. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதைபுக்கு பிடி என முதுகூகை. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதைபுக்கு பிடி என முதுகூகை. கொட்புட்டென நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே. கொட்புட்டென நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே.
சார் என்ன சார் முயற்சி பண்ணுறேன்னு சொல்லிட்டு சின்ன வயசில் கேட்டால் T.M.S சாரையே திருப்பி கொண்டு வந்துட்டீங்க.
இல்லை, அவருடைய ஆசீர்வாதம் தான்.
நிச்சயமா சார்.
இப்போ நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தான், கேட்குற விஷயந்தான். என்னடா சார், சிவாஜி எம்ஜிஆர்ன்றது தான் இரு துருவங்கள், இரு பெரும் மேதைகள் தமிழ் சினிமாவில். இரண்டு பேருக்குமே ஆஸ்தான பாடகராக இருந்தவர் T.M.S ஐயா. ஆனால் ரெண்டு பேருமே வேற வேற வித விதமானவர்கள், குரல் வளமும் வித்தியாசமாக இருக்கும்.
குரல் வளம் வேறு.
ஆனால் T.M.S ஐயா பாடக்குள்ள அந்த நடிகரே பாடுற மாதிரி இருக்கும். அது எம்ஜிஆர் சிவாஜி போன்ற பிரபலமான தலைவர்களுக்கு மட்டும் இல்லை, ஜெய்சங்கர் முத்துராமன் போன்ற நடிகர்களுக்கு கூட T.M.S ஐயா பாடக்குள்ள அவர்களுக்கு அந்த பாடின மாதிரியே இருக்கும்.
அவர்களுக்காகவே பாடிய மாதிரி இருக்கும்.
அது எப்படி ஐயாவால் சாத்தியமானது?
அது அவருடைய குரல் வளம் அந்த மாதிரி, அந்த கம்பீரமான குரலுங்கிறதுனால ஏற்றம், அதாவது கம்பீரமாகவும் பாடலாம் மென்மையாகவும் பாடலாங்கிற ஒரு குரல் வளம் இருக்கிறதுனால இப்போ பிரித்து பாட முடியும். இந்த நடிகருக்கு இப்படி பாடினா நல்லாயிருக்கும். ஏன்னா அவருடைய சிவாஜி கணேசன் அவர்கள் பேசும்போது என்னப்பா இப்படி சௌக்கியமாக இருக்கியா அப்படின்னு அவர் பேசினார்னா அந்த குரலுக்கு அவரை பேசுவார். எம்ஜிஆர்னா கொஞ்சம் மெலிசா, என்ன சௌக்கியமாக இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க அப்படி பேசுகிறதுனால அந்த குரலுக்கு அவர் பேசியிருக்கார், அவர் பா பாடுவார். அது எம்ஜிஆர் அவர்களுக்கு பாடும்போது நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் அப்படின்னா நேசல் சவுண்டில் அவர் அந்த குரலுக்கு பாடுவார்.
அது மட்டும் இல்லாமல் சிவாஜி சார் பாடின பாடல்களுக்கு நடுவில் சிவாஜி சார் பேசுகிற மாதிரி வசனங்கள் வரும்.
ஆமாம் ஆமாம், அதே தான் பாடினேன்.
அதை கூட T.M.S ஐயா நிறைய பாடல்கள்.
தேவனே என்னை பாருங்கள், என் பாவங்கள் தம்மை வாங்கிக் கொள்ளுங்கள். தேவனே என்னை பாருங்கள், என் பாவங்கள் தம்மை வாங்கிக் கொள்ளுங்கள். ஆயிரம் நன்மை தீமைகள் நாங்கள் செய்கின்றோம், நீங்கள் அறிவீர், மன்னித்தருள்வீர். ஓ my Lord, pardon me. உங்கள் மந்தையிலிருந்து இரண்டு ஆடுகள் வேறு வேறு பாதையில் போய்விட்டன. இரண்டும் சந்தித்த போது பேச முடியவில்லையே அப்படின்னு குரல். அது அப்பா சிவாஜி அவர் நினைவுபடுத்துகிற மாதிரியே அந்த குரலை அப்படி பாடுவார் அவர்.
அதை நீங்கள் எங்களுக்கு இப்போ செஞ்சு காட்டுனீங்க sir. Sir நிச்சயமாக நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி உங்களுடைய தந்தை இன்னும் வாழ்ந்து கொண்டு தான் சார் இருக்காங்க உங்களோட உங்களோட குரலில்.
Thank you thank you. நன்றி நன்றி.
பல விருதுகளுக்கு சொந்தக்காரர் ஐயா T.M.S ஐயா. அவர் வாங்காத விருதுகளே கிட்டத்தட்ட இல்லைன்னு சொல்லலாம். அவருடைய இசைப்பணியை தொடர்ந்து ஆட்டிட்டு வர நீங்கள் உங்களுடைய விருதுகளை பற்றி சொல்லுங்கள்.
அதாவது அப்பாவுக்கு விருதுன்னு கொடுத்தா கவர்மெண்ட் வழியாக கொடுத்தது, மத்திய அரசு கொடுத்ததே பத்மஸ்ரீ ஒண்டி தான். அறுபத்தி நாலு வருடங்களுக்கு பிறகு தானே அவர் கொடுத்தது.
ரொம்ப லேட் அது
அது லேட் ஏதோ. அதனால் அப்பாவுக்கு அந்த அந்த விருது அதெல்லாம் வாங்குறதுங்கிறதே விருப்பம் இல்லாத ஒரு விஷயமா இருந்தது அப்பாவுக்கு. மக்களோட மனசில் நம்ம நிற்கிறோங்கிறது தான் பெரிய விருதாக அவர் நினைச்சார்.
நிச்சயமாக. ஏனென்றா இப்போ சிவாஜிக்கு கூட நேஷனல் அவார்ட் கிடைக்கல நடிகருக்காக, ஆனால் அவர் மக்கள் மனசுல இன்னும் நடிகர் திலகமாக அவர் மட்டும்தான் இருக்காரு.
ஆமாம், அதே அதே தான் அதே.
அந்த மாதிரி என்னைக்குமே பாடகர்கள் என்றால் சிகரம் வந்து T.M.S ஐயா அவர்கள் தான்
உண்மையான திறமைசாலிகளை கண்டெடுத்து அவர்கள் பட்டம் வழங்குவதில்லை. அதுதான் நடந்துகிட்டு இருக்கு ஆக்சுவலாக. ஏன்னா நீங்கள் அந்த அப்பா அப்பா பற்றி எல்லாரும் ஒரு இளைஞர்கள் நீங்களாக சொல்கிற போது அப்போ எந்த அளவுக்கு அவர் எல்லா மக்கள் மேலே அவர் பதிஞ்சிருக்காருங்கிறது.
பதிஞ்சிருக்காரு.
அப்போ அவருக்கு கொடுக்காம அறுபத்தி நாலு வருடம் கழித்து அவருக்கு கொடுக்குறதுங்க என்பதே அது அந்த அர்த்தம் இல்லாத போயிடுது.
அர்த்தம் இல்லாது
அதுதான் அதுதான் ரொம்ப வருத்தப்பட்டார் அப்பா.
அவர் வருத்தப்பட தேவையில்லை சார், ஏனென்றா மக்கள் மனசு இருக்கு.
இல்லை, அதனால் அப்படிப்பட்ட ஒரு லெஜெண்டுக்கே அவ்வளோதான் விருதே கிடைச்சதுன்னா நாங்கள்லாம் எந்த மாத்திரம்னு சொல்கிறதுக்காக தான் இதை சொன்னேன், வேறு ஒன்றும் இல்லை.
நிச்சயமா சார். நீங்க இலங்கைக்கு அறுபது தடவை வந்திருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்க.
வந்திருப்பேன். ம்
இலங்கை உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்தது? தமிழ்நாட்டுக்கும் இலங்கைக்கும் என்ன வித்தியாசம் நீங்க
அதான் உண்மையிலே சொல்கிறேனே அப்பா, அதான் சொல்கிறேன், அப்பாவை ஒரு இசை கடவுளாக நேசிக்கிற ஒரு ரசிகர்கள் இங்கே இருக்கிறாங்க. இன்றைக்கு வரைக்கும் சொல்கிறேன், அப்பாவோட பாடல்களை கேட்காத ஒரு மக்களே இருக்க மாட்டாங்க இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும்.
நாட்டில்?
அந்த அந்த அளவுக்கு அப்பாவில் ஒரு மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்கிற ஒரு ரசிகர்கள் இங்கே இருக்கிறாங்கிறது நான் பெருமையோட சொல்லிக்கிறேன். நான்
நிச்சயமா எனக்கே தெரிஞ்சு இலங்கையில் நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கேன், அதாவது வயதான பாடகர்களுக்கு வயதான ரசிகர்கள் தான் இருப்பாங்க. நிச்சயமா T.M.S ஐயாவுக்கு அப்படி இல்லை. இளைஞர்கள்ல இருந்து சிறுவர்கள் வரைக்கும் அனைவருக்கும் அனைவருமே அவருடைய ரசிகர்களாக இருந்திருக்காங்க இருக்கிறாங்க இன்னும் இன்னும் கூட. அதுவும் இலங்கையில் நிறைய பேர் இருக்கிறாங்க. இலங்கையில் இருக்கிற ரசிகர்கள் இந்த இன்டர்வியூவை பார்க்கக்குள்ள என்ன T.M.S ஐயாவுடைய மகனை சும்மா பேச வச்சுக்கிட்டு இருக்கீங்க, எங்களுக்காக ஒரு பாட்டு பாட வைக்கக்கூடாதா அப்படின்னு நிச்சயமாக கோவப்படுவாங்க. அதனால எங்களுக்காக ஒரு பாடல், T.M.S ஐயாவுடைய பாடல்.
அதாவது ப பல ஆயிரம் பாடலில் பாடியிருக்காரு.
நிச்சயமா
இதில் எது நல்ல பாடல் எப்படி இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி இல்லை, எல்லாமே அத்தனையுமே முத்துக்கள்.
எல்லாமே ஒரு தேன் அமுதமான
அதுதான் அந்த மாதிரி பாடியிருக்கிறாரு. அதில் அப்பா பாடி ரொம்ப மனசை பாதித்ததுங்கிறது பார்த்தா எங்கே நிம்மதி பாடல் தான். அதை ஸ்டேஜில் பாடுறது கூட ஒரு நமக்கே ஒரு சந்தோஷமும் இருக்கும். ஏன்னா அந்த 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 சுச்சுவேஷனுக்கே நாங்களும் போகிற மாதிரி ஒரு ஃபீலிங்கில் தான் நம்ம பாடுறோம்.
போகிற மாதிரி இருக்கு. அது பாடுறதும் கொஞ்சம் கஷ்டம் தான் என்ன
ஆமாம் ஆமாம்.
சார் எங்களுக்காக.
எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கோரிடம் வேண்டும், அங்கே எனக்கோரிடம் வேண்டும். எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கோரிடம் வேண்டும், அங்கே எனக்கோரிடம் வேண்டும். எங்கே மனிதர் யாரும் ஐயோ அங்கே எனக்கோரிடம் வேண்டும், அங்கே எனக்கோரிடம் வேண்டும். எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கோரிடம் வேண்டும், அங்கே எனக்கோரிடம் வேண்டும், அங்கே எனக்கோரிடம் வேண்டும்.
அருமை அருமை சார். என்னடா T.M.S ஐயா அப்படின்ற ஒரு கோபுரத்துக்கு ஆயிரம் தூண்கள் இருக்கு. அந்த தூண்கள் வந்து தெளிவு, உச்சரிப்பு, பாவனை, ஏற்ற இறக்கம் அப்படின்ற தூண்கள் தான் அந்த கோபுரத்தை தாங்கி இருக்கு.
ஆமாம்,
அந்த அனைத்துமே உங்ககிட்டையும் நாங்கள் பார்க்குறோம் சார். அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நன்றி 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 நன்றி. சரி சரி.
CINEOLI நேயர்களுக்கு ஏதாவது சொல்லுங்க சார்.
CINEOLI நேயர்களுக்கு, அதாவது தந்தையினுடைய பாடல்கள் கேட்டு கேட்டு நீங்கள் உங்களுடைய மனசெல்லாம் நிறைஞ்சி இருக்கும் இது வரைக்கும். இன்னமும் இந்த இன்னும் காலங்கள் கடந்தாலும் நீங்கள் இருக்கிற வரைக்கும் அந்த பாடல்கள் உங்கள் மனதை விட்டு அழியாத பாடல்களாகவே இருக்கிறது. இசை ஞானம் உள்ளவர்கள்லாம், அதாவது இசையை ரசிக்கிற தன்மை இருக்கிறவர்களும் மென்மையான இதயம் படைத்தவர்களாகவே இருப்பார்கள் என்பது எனது கருத்து ஆக்சுவலாக.
நிச்சயமா நிச்சயமா.
ஏன்னா அதிலிருந்து அந்த கோபங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக அதில் ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும் பாடலை கேட்கும்போதே. அதனால் நிறைய பாடல்கள் கேளுங்க.
ஆமா,
தியானம் என்பதே அந்த பாடலை கேட்பது தான் முக்கியமாக.
இசை தான்.
தனியாக போய் நீங்கள் ஏதோ ஓம் நம சிவாயா இல்லை ஓம் முருகன் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அந்த இசையை காதில் கேட்டுக்கிட்டு இருந்தாலே உங்களுடைய மனது ஒருநிலைப்படும். அதனால் இசையை நல்லா கேளுங்க, ரசிங்க, நல்ல பாடல்களை ஊக்குவிங்க.
நன்றி சார், நன்றி சார்.
நன்றி நன்றி.